திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் பிஸியாக இருந்தவர் ரஜினிகாந்த். அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் ரஜினிகாந்த் மிக பிஸியாக இருந்தார். இரவு பகல் ஓய்வு இல்லாமல் நடித்தார். காலையில் விமானம் மூலம் பெங்களூர் சென்று படத்தில் நடித்துவிட்டு மாலையில் விமானம் மூலம் சென்னை திரும்பி தொடர்ந்து படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் ரஜினி நடித்த வெளிவந்த படங்கள் இருபது. அவற்றின் விவரங்கள்: சங்கர் சலீம் சைமன், கில்லாடி கிட்டு கன்னடம், அன்னத்தம்புடு சவால் தெலுங்கு, ஆயிரம் ஜென்மங்கள், மாத்து தப்பித மகா கன்னடம், மைங்குடி மாங்குடி மைனர், பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது, சதுரங்கம், வணக்கத்திற்குரிய காதலியே, வயசு பிடிச்சிந்தி தெலுங்கு, முள்ளும் மலரும், இறைவன் கொடுத்த வரம், தப்பு தாளங்கள், தப்பிய தாளம் கன்னடம், அவள் அப்படித்தான், தாய் மீது சத்தியம், என் கேள்விக்கு என்ன பதில், ஜஸ்டிஸ் கோபிநாத், பிரியா. பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் வெளிவந்த ஆயிரம் ஜென்மங்கள் படத்துக்கு பிறகு வெளிவந்த ரஜினி படம் மாங்குடி மைனர். ஆயா கிரியேஷன்ஸ் தயாரிப்பான இந்த படத்திற்கு திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் ஆகிய பொறுப்புகளை V C Guganathan ஏற்றிருந்தார். இதில் ஹீரோவாக எம்ஜிஆர் ரசிகனாக விஜயகுமார் நடித்தார். ரஜினி முக்கிய வேடத்தில் நடித்தார். ஸ்ரீபிரியா, எம் என் ராஜுவும் சகுந்தலா நடித்தனர். அதுவரை வில்லனாகவும் ஆன்டி ஹீரோவாக நடித்து வந்த ரஜினி முதன் முதலாக ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தார். இரவு பகலாக நடித்தார். அந்த கால அந்த காலகட்டத்தில் ஏராளமான படங்களை ரஜினி நடித்து வந்தார். எங்களுக்கு பதினேழு நாட்கள் கால்ஷீட் கொடுத்து இருந்தார். அதில் எட்டு நாட்கள் மற்ற படங்களுக்கு ஒதுக்க நேர்ந்தது. எங்களுக்கு கிடைத்ததோ ஒம்பது நாட்கள் தான். ரஜினி சிரமம் பார்க்காமல் இரவும் பகலும் நடித்தார். அப்போது மாங்குடி மைனர் ஹைதராபாத்தில் நடந்தது. காலை விமானம் மூலம் ஹைதராபாத்துக்கு வருவார். பகல் முழுவதும் நடிப்பார். மாலை ஏழு மணிக்கு விமானம் மூலம் சென்னைக்கு திரும்புவார். அங்கே இரவு இளமை ஊஞ்சலாடி படப்பிடிப்பு நடக்கும். அதில் விடிய விடிய நடிப்பார். எங்களுக்கு அவர் கொடுத்தது ஒம்பது நாள் கால் ஷீட்டு. அவர் சம்பந்தப்பட்ட எல்லா காட்சிகளும் நடித்து கொடுத்தார். பட அதிபருக்கு எவ்வித சிரமமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தன்னையே வருத்தி கொள்ள தயங்காதவர் ரஜினி. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று பல்வேறு மொழிகளிலும் நடிக்கும்படி கேட்டு பட அதிபர் அவர் வீட்டில் முற்றுகையிட்டனர். யாருக்கும் கால் ஷீட்டு கொடுப்பது என்று ரஜினி திணறினார். அப்போது ஷிஃப்ட் முறையில் எல்லோருக்கும் பகிர்ந்து கால் ஷீட்டை கொடுத்தார் ரஜினி. ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அபூர்வ ராகங்கள் அறிமுகமாகி மூன்று முடிச்சு, அவர்கள், கவிக்குயில், ரகுபதி ராகவ ராஜாராம், புவனா ஒரு கேள்விக்குறி, பதினாறு வயதினிலே, ஆடுபுலி ஆட்டம், காயத்ரி, சங்கர் சலீம் சைமன், ஆயிரம் ஜென்மங்கள், மாங்குடி மேடம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை இரண்டாவது ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடித்தார். இரண்டாவது ஹீரோவாக பத்தாயிரம் குறைவாகவே ரஜினி சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். பைரவி படத்தில் ஹீரோ ஆனதும் ஐம்பதாயிரம் சம்பளமும் அட்வான்ஸு ஐந்தாயிரம் கொடுத்தார்கள். கன்னடத்தில் விஷ்ணுவர்தன் அண்ணனாகவும் ரஜினி தம்பியாக நடித்த சகோதர சவால் என்ற படத்தில் விஷ்ணுவர்தனுக்கும் ரஜினிக்கும் இருவருக்கும் ஏற்படும் சண்டையை மையப்படுத்தி இப்படம் கன்னடத்தில் வெற்றி பெற்றது.
இந்த படத்தை இயக்குனர் தாஸ் தெலுங்கில் ரீமேக் செய்தார். ரஜினிகாந்த் தம்பியாக அண்ணனாக கிருஷ்ணாவும் நடித்தார்கள். அங்கு வசூல் மழை பொழிந்தது. ரஜினி ஸ்ரீதேவி ஜோடியாக நடித்தார்கள். கவிக்குயில் படத்தில் அண்ணன் தங்கையாக நடித்தார்கள். சங்கர் சலீம் சைமன் படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக லதா நடித்தார். ஆயிரம் ஜென்மங்கள் படத்தில் அண்ணன் தங்கையாக நடித்தார். ரஜினி விஜயசாந்தி மன்னன் படத்தில் ஜோடியாக நடித்தார். நெற்றிக்கண் படத்தில் அண்ணன் தங்கையாக நடித்தார்கள். ரஜினி சுஹாசினி ஜோடியாக தர்மத்தின் தலைவன் படத்தில் நடித்தார்கள். அண்ணன் தங்கையாக தாய் வீடு படத்தில் நடித்தார்கள். ரஜினி சரிதா ஜோடியாக தப்பு தாளங்கள் படத்தில் நடித்தார்கள். அண்ணன் தங்கையாக சிவப்பு சூரியன் படத்தில் நடித்தார்கள். எந்த ரோல் கொடுத்தாலும் சிறப்பாக நடிப்பார் ரஜினி. விஜயகுமார் ஹீரோவாக, ரஜினி இரண்டாவது ஹீரோவாக நடித்த பல படங்கள். ஜெய் கணேஷ் ரஜினியும் இணைந்து நடித்தார்கள். சிவகுமாரும் ரஜினியும் இணைந்து பல படங்கள் நடித்தார்கள். ஜெய்சங்கரும் ரஜினியும் இணைந்து பல படங்கள் நடித்தனர். கமல்ஹாசனும் ரஜினியும் இணைந்து பல படங்கள் நடித்தனர். ஸ்ரீகாந்த் ரஜினியும் இணைந்து நடித்தார்கள். சிவாஜி கணேசனும் ரஜினியும் இணைந்து பல படங்கள் நடித்தனர். என் டி ராமாராவ் ரஜினியும் இணைந்து பல படங்கள் நடித்தனர். கிருஷ்ணா ரஜினியும் சேர்ந்து பல படங்கள் நடித்தனர். விஷ்ணுவர்தன் ரஜினியும் இணைந்து நடித்துள்ளார்கள். பல ஹீரோக்களுடன் இணைந்து நடித்த நடிகர் ரஜினியே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.